ஜெபத்துல கேட்டு ஊழியம் செய்யறேன்னு சொல்றாங்களா? பொய். அதெல்லாம் பைபிள் சொல்லல. நான் ஜோமணி அந்த ஊழியத்தை வாங்கினேன், ஜோமணி இந்த ஊழியத்தை வாங்கினேன். திருட்டு ஊழியம் செய்யறதுக்கு ஜெபம் வேறையா? ஏமாத்து ஊழியம் செய்யறதுக்கு ஜெபம் வேறையா? கொள்ளையடிக்கிற ஊழியத்துக்கு ஜெபம் வேறையா? கூட்டி சேர்க்கிற ஊழியத்துக்கு ஜெபம் வேறையா? நான் 40 நாள் ஜெபம் பண்ணேன், கர்த்தர் ப்ராஜெக்ட் தந்தார். இதெல்லாம் சனத்தை ஏமாத்துறது. அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, அதே ஏசாயாவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 15ஆம் வசனத்துல 14 வாசிங்களேன்.
பின்னும் கர்த்தர் சொல்லுகிறதாவது,
கர்த்தர் இல்ல 14.
கர்த்தர் தமது ஜனத்தின் மூப்பரையும்
கர்த்தர் தமது ஜனத்தின் மூப்பரையும் பிரபுக்களையும் நியாயம் விசாரிப்பார்.
பிரபுக்களையும் நியாயம் விசாரிப்பார். நீங்களே இந்த திராட்சை தோட்டத்தை
நீங்களே இந்த திராட்சை தோட்டத்தை பட்சித்து போட்டீர்கள்.
போட்டீர்கள். சிறுமையானவனிடத்தில் கொள்ளையிட்டு
சிறுமையானவனிடத்தில் கொள்ளையிட்ட பொருள் உங்கள் வீடுகளில் இருக்கிறது.
உங்கள் வீடுகளில் இருக்கிறது.
கொள்ளையாடுற ஒரு ஊழியத்தை செய்கிறதுக்கு இவர் என்ன பண்ணாராம்? ஜெபம் பண்ணாராம். பைபிள் அப்படிலாம் கிடையாது.
வரவங்க பூரா ஜெபம் பண்றது சாமி கும்பிட்டு போறாங்க. வரவங்க பூரா சாமி கும்பிட்டு போறாங்க.
அப்பெல்லாம் களவாண்டதை கத்தட்டை கொண்டு கொடுத்துட்டு அவருக்கு லஞ்சம் கொடுத்து அவர்கள் கமிஷன் கொடுத்துட்டு அண்டவர்கிட்ட நான் இந்த ஊழியத்தை வாங்கினேன், இந்த திட்டத்தை வாங்கினேன், இதெல்லாம் பொய். தயவு செய்த ஜனங்களை கொள்ளையாடாதிருங்கள். ஜனங்களை கொள்ளையாடுனீங்கன்னா அதனால வருகிற நியாய தீர்ப்பை நீங்க ஜெயிக்க முடியாது, அதுல இருந்து நீங்க தப்பவும் முடியாது. நான் ஒரு முறை உங்களுக்கே பிரசங்கத்துல வந்து சொல்லியிருக்கேன், தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் சொன்னாரு. ஆனா எப்படி ஏற்றவன் எனக்கு இன்னும் என்ன செய்யல சொல்லலன்னு ஏற்கனவே உங்களுக்கு பிரசங்கத்துல சொல்லியிருக்கேன். அப்ப நான் அடிக்கடி தேவன்கிட்ட கேட்பேன், தாவீது உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவன் அவர் சொன்னாரே, ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லடா, நிறைய விஷயம் இருக்கு, உனக்கு ஒவ்வொன்னா சொல்லி தரேன்னாரு. அப்ப போன மாசம் நினைக்கிறேன் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், தாவீது உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவன் சொன்னீரே, அதுல ஏதாவது ஒண்ணு ஒரு மாசத்துக்கு ஒரு முறையாவது சொல்லி கொடுத்தா நல்லா இருக்குமே.